Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தனுசு ராசிக்கு ஏழரை சனி முடிந்தும் என்ன மாதிரியான நிலை, ஏன் இந்த நிலை அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையாகவே எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பாசிட்டிவ், நெகட்டிவ், அது எப்போ மாறும், இல்லை நல்லா இருக்கீங்களா இல்லையான்றதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி அப்படின்றது கிடைக்கும். ஓகே, தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணித பஞ்சாங்கம் இந்த ரெண்டுத்தை வச்சுமே நம்ம பேசுவோம். ஒரு பக்கமாக நிற்க வேண்டாம். ஃபஸ்ட்டு வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதாவது போன வருஷம் ஜனவரி மாதம் ஏழரை சனி முடிஞ்சது அப்படின்றது சொல்லப்பட்டாச்சு. வாக்கியப்படி அப்படின்னு வந்து பார்க்க பார்க்கும்போது, வாக்கிய பஞ்சாங்கப்படி அப்படின்னு வந்து பார்க்கும்போது போன வருஷம் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பர் மாதம் சனி வந்து பெயர்ச்சி அடைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ வந்து இந்த ரெண்டு வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு தான், அதாவது ரெண்டு பஞ்சாங்கத்தை வச்சு தான் எல்லா ஜோதிடர்களும் பேசுவாங்க. நானும் அப்படி தான். அதாவது திருக்கணித பஞ்சாங்கத்தை வச்சு பேசணும் ஒன்று, சில ஜோதிடர்கள் பேசுவாங்க. இல்லைன்னா சில பேர் வந்து வாக்கிய பஞ்சாங்கத்தை வச்சு பேசுவாங்க. எப்படி பேசினாலும் இது ரெண்டுத்தை வச்சு தான் பேசணும். மூணாவதாக நானாக ஒன்று பேசுகிறேன் அப்படின்னா அப்படிலாம் பேச முடியாது அப்படின்றது உண்மை. ஓகேங்களா? ஸோ ஏன்னா வந்து முன்னோர்கள் சொல்கிறதான் நம்ம சொல்ல முடியும். நம்மளா ஒன்று வச்சுலாம் வந்து பேசக்கூடாது. அது எந்த ஜோதிடர்களுக்கும் உரிமை கிடையாது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஜனவரிலேருந்து ஆரம்பித்து டிசம்பருக்குள்ளே போன வருஷம் ஏழரை சனி முடிஞ்சது அப்படின்றத ஒரு கன்க்ளூஷன். அதுதான் உண்மை. ஏன்னா மூணாம் இடத்துக்கு சனி மாறியாச்சு. சகாய சனியாக, உதவி உதவி பண்ணுற சனியாக வந்து அவர் மாறியாச்சு. அப்படி இருந்தும் உண்மையாகவே வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை வந்து மாறிடுச்சா, பிரச்சனைகள் போயிடுச்சா, நல்லா இருக்கிறாங்களா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா நிச்சயமாக மாறிடுச்சு அப்படின்றது தான் உண்மை. நிறைய அதாவது மூணாவதாக ஒரு விஷயம், அதாவது என்னென்னா, ஒன்று வாக்கிய பஞ்சாங்கப்படி பேசணும்னு சொன்னேன், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி பேசணும்னு சொன்னேன். ரெண்டுமே மாறியாச்சுன்னு சொன்னேன். மூணாவதாக ஒரு சின்ன விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஜோதிடர்களோட அனுபவம். இப்போ நம்ம வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க இல்லையா, பார்க்குறவங்க வச்சு இப்போ அவங்களோட லைஃப் எப்படி இருக்குது, மாறிடுச்சா இல்லையா. இப்போ ஜோதிடத்தில் ஏழரை சனியில் இருக்கும்போது பிரச்சனைன்னு சொல்லி வராங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம், அது பண்ணுறாங்க, அது பிரச்சனை தீர்ந்துருச்சா இல்லையா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, ஓவராலாக நம்ம பார்க்கும்போது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து பிரச்சனை வந்து தீர்ந்துருச்சு அப்படின்றது தான் உண்மை. நிறைய ஜோதிடர்கள், நிறைய ஜாதகம் பார்க்குறவங்க வந்து இப்போ வந்து அதாவது உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, சில லட்சங்கள் சில கோடிகள் கடன் இருக்கிறவங்கெல்லாம் வந்து ஜ ஜோதிடம் பார்த்து இப்போ பார்த்தாச்சு, எல்லாம் ஆச்சு. இப்போ வந்து அதான் நான் சொல்கிறது ரெண்டு வருஷம் முன்னாடி. இப்போ வந்து கடன் எல்லாம் தீர்ந்து போச்சு, கடன்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எக்ஸஸ் ஆன அமௌண்ட் இருக்குது, கடன் தொந்தரவு இல்லை, பிஸ்னஸ் நல்லா போகுது, எல்லாம் நல்லா போகுது, ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அது நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதுதான் உண்மை. எல்லாருக்குமே மாறி இருக்குது அப்படின்னா நிறைய பேருக்கு மாறி இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன் மாறி இருக்குது அப்படின்னும்போது எல்லாருக்குமே மாறிடுச்சா அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா ஒரு சில பேருக்கு இன்னும் சில தொந்தரவுகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எல்லாமே மாறிடுச்சு சார், கடன் பிரச்சனை, இவ்வளோ கடன் இருந்துச்சு, எல்லா கடனையும் அடைச்சிட்டேன், நான் எந்த பிரச்சனையும் இல்லை சார், நல்லா தான் இருக்கிறேன் அப்படின்றாங்க. ஆனால் அப்பயுமே வந்து ஏதோ ஒன்று லைஃப்பில் வந்து ஒரு பிடிமானமே இல்லாமல் இருக்குது சார், ஒரு விருப்பமே இல்லாமல் ஏதோ ஒன்று போயிட்டுருக்கு, நானும் போயிட்டுருக்கேன், ஒரு மாதிரி மந்தமாகவே இருக்குது இன்னும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்கிறாங்க. ஸோ அப்புறம் இதெல்லாம் வந்து சரியாகணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து நிச்சயமாக வந்து மாற்றிக்கணும். ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்றது தான் உண்மை. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எப்பயுமே வந்து ரெண்டு விஷயந்தான், ஓகேங்களா. ஒன்று உங்கள் உடம்ப ரெடி பண்ணணும், உடம்ப வந்து சரி பண்ணிக்கணும். உடம்ப எந்த அளவுக்கு பார்த்து, ஏன்னா நீங்கன்றது அந்த உடம்பே கிடையாது, அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் வந்து பிறவி நம்பிக்கை இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. ஒரு பிறவிலிருந்து இன்னொரு பிறவிக்கு நீங்கள் வந்து மாறுறீங்க அப்படின்ற முன் ஜென்மத்தெல்லாம் நம்ம ஜோதிடத்தில் கணக்கிடுறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பிறவிலேருந்து இன்னொரு பிறவிக்கு நீங்கள் வந்து மாறுறீங்க அப்படின்னா உடம்பு தூக்கிட்டா போகிறீங்க கிடையாது. அப்போ வேறு ஏதோ ஒன்று தானே போகுது. இப்போ ஒருத்தருக்கு உயிர் போகுதுன்னா உயிர் போயிடுச்சுன்னு தானே சொல்கிறாங்க, உயிர் செத்து போச்சுன்னு சொல்லலையே, புரியுதுங்களா? ஸோ உயிர் ஒன்று போகுது, ஒன்று போயிட்டு இன்னொரு பிறவி எடுக்குது அப்படின்னா ஆக்சுவலாக நீங்கன்றது வேற ஒன்று, அது போகிறது தான் நீங்கள், ஓகேங்களா? இப்போதைக்கு இந்த உடம்புல நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, இறைவன் வந்து நம்மக்கிட்ட வந்து இந்த உடம்பை வந்து கொடுத்துருக்கிறாரு, இந்த உடம்பை வந்து கொடுத்துருக்கிறாரு, கிரகங்களும் படைச்சிருக்கிறாரு அப்படின்னா இந்த உடம்பை எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கிரகங்களோட பிடியிலிருந்து நீங்கள் தப்பிச்சு இருப்பீங்கன்னு அர்த்தம். அதாவது உடம்பை வந்து எந்த அளவுக்கு ஆற்றல் நிறைந்த உடம்பாக நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ, எனர்ஜி நிறைந்த உடம்பாக நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு சனியோட பிடியிலிருந்தோ கிரகங்களோட பிடியிலிருந்தோ நீங்கள் விலகி இருப்பீங்க. கிரகங்கள் எதுவுமே உங்களை எதுவும் பண்ண முடியாது. பேசிக்காக சொல்கிறேன், பேசிக்கான விஷயம், அதாவது ரொம்ப பவர்ஃபுல்லான விஷயம், ரொம்ப உண்மையான விஷயம், நல்லா கேளுங்க. நீங்கன்றது உங்கள் உடம்பு கிடையாது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இறைவன் வந்து இந்த உடம்பை உங்ககிட்ட கொடுத்துருக்குறாரு இப்போதைக்கு. அதாவது ஒரு குறிப்பிட்ட டியூரேஷனு கொடுத்துருக்கு. ஒரு நூறு வருஷம்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நூற்றி இருபது வருஷம்னு கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் அறுபது வயசுல ஆண்டு அனுபவிச்சு போயிட்டுருக்கான்னு வச்சுக்கோங்க, அது வேறு விஷயம். ஆனால் சும்மா சொல்கிறேன், நம்ம தசா வருடங்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி இருபது வருஷம், ஓகேங்களா? ஸோ நூற்றி இருபது வருஷம் உங்களுக்கு அந்த உடம்பு கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, இந்த ஒன் டுவெண்ட்டி இயர்ஸுக்கு வந்து அந்த உடம்பு இப்போ அதை கெடுக்கிறதுக்குன்னு ஒரு கிரகங்கள் ஒம்பது கிரகங்கள் வந்து வச்சுருக்கிறாங்க. கெடுக்கிறதுக்கோ கொடுக்கறதுக்கோ அவங்க ஜாதகத்துக்கு ஏற்றபடி மாறும். சும்மா இமேஜின் பண்ணி பாருங்கள். ஸோ உங்களை வந்து அந்த உடம்பை வச்சு தான், அந்த உயிரை வச்சு தான் உங்களுக்கு எல்லாமே நடக்கும். சில ஜோதிடர்கள் என்ன சொல்லுவாங்க, இதுக்கு முன்னாடி நீங்கள் பழைய ஜோதிடர்கள்கிட்ட போனீங்கன்னா தெரியும், குடிகாரங்களுக்கெல்லாம் ஜோதிகம் ஜாதகம் வேலை செய்யாதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதாவது குடிக்கிறவங்களுக்கெல்லாம் ஜாதகம் வந்து சொந்த ஜாதகம் வேலை செய்யாது அப்படின்னு சொல்கிற ஒரு கூற்று கூட உண்டு. ஓகேங்களா? அது உண்மையாகவே வந்து பார்த்திங்கன்னா சும்மா போயிட்டு ஒரு பாட்டில் எடுத்து குடிச்சிட்டா, சரக்கு குடிச்சிட்டா உண்மையாக ஜ உடனே ஜாதகம் வேலை செய்யாதான்னு கேட்டால் அப்படி கிடையாது. அதோட உள்ளர்த்தம் என்ன அப்படின்னா, அந்த ரொம்ப குடிப்பாங்க இல்லையா, சில பேர் பார்த்திங்கன்னா கை உதுற அளவுக்கு குடிப்பாங்க, நடுங்கிற அளவுக்கு குடிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உடம்பை கெடுத்துட்டாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு நல்ல நேரம் வந்தாலும் நல்லது நடக்காது அப்படின்றது தான் அர்த்தம். அது அது வந்து குடிச்சு தான் கெடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வேறு ஏதாவது வழியில் கூட உடம்பை கெடுக்கலாம், எவ்வளோ வழிகள் இருக்குது. ஓகேங்களா? உடம்பை வந்து கெடுக்காதீங்கன்றது தான் கான்செப்ட், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ உடம்பை வந்து எந்த அளவு நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக்காக நல்லா வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் நினச்சது நடக்கும். கிரகங்களோட பிடியிலேருந்து நீங்கள் விலகி தனியாக இருப்பீங்க, ஃபோக்கஸாக இருப்பீங்க, ரொம்ப ஈஸியாக நடக்கும். இதே வந்து உடம்பை எந்த அளவுக்கு வந்து மோசமாக கெடுத்து வச்சுருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கிரகங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக வேலை செய்யும். அந்த பிடியில் தான் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் தனியாக வந்து சுதந்திரமாக செயல்பட முடியாது. இதுதான் உண்மை. என்ன தான் வந்து நீங்கள் சுற்றி சுற்றி பார்த்தாலும் உங்கள் உடம்பை வந்து, அதாவது இறைவன் வந்து அப்படி டக்குன்னு யாருக்குமே எதுவுமே வந்து மோசம் பண்ணிட மாட்டார். புரியுதுங்களா? அதாவது இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகிருக்கு, உங்களுக்கு வந்து ரெண்டு பசங்கன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ உங்கள் பையன் வந்து ஒரு டூருக்கு போகிறான், கொடைக்கானல் போகிறானோ இல்லை வேறு ஏதாவது எங்கேயோ போகிறானோ, காலேஜுக்கு காலேஜ் படிக்கிறான், ஏதோ ஒன்று டூருக்கு போகிறான் அப்படின்னா, சுற்றுலா மாதிரி போயிட்டு வரான் அப்படின்னா, இப்போ சும்மா அனுப்பிடுவீங்களா நீங்கள் உங்கள் பையனை? புரியுதுங்களா? இந்தாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐநூறு ஆயிரமோ ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புவீங்களா இல்லையா? சொல்கிறேன், அஞ்சாயிரம் பத்தாயிரம் கொடுக்குறீங்களா, அதெல்லாம் அது எவ்வளோ ஒன்று ஏதோ ஒன்று கொடுத்து அனுப்புவீங்களா பையன் மேலே அக்கறை இருந்தால். ஸோ இறைவனுக்கு இல்லாத அக்கறையா? இப்போ நம்ம நீங்கள் வந்து உங்கள் பசங்க மேலே வச்சுருக்க அக்கறையை விட இறைவனுக்கு எல்லா உயிர்கள் மேலேயுமே அக்கறை உண்டு. ஓகேங்களா? இல்லைன்னா யாருக்கும் இங்கே சாப்பாடே கிடைக்காது, அதுதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எதுவுமே கொடுக்காம உங்கள் பாட்டுன்னு கிளம்பி போங்க அப்படின்னு அனுப்ப மாட்டார் எப்போவுமே. அது நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இறைவன் கொடுத்தது அந்த உடம்பு தான், நீங்கன்றது வேற, அது அதை பற்றி டீப்பாக போக வேண்டாம். இறைவன் கொடுத்தது இந்த உடம்பு தான் உங்களுக்கு. இந்த உடம்பை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கிறீங்களோ, பவர்ஃபுல்லாக வச்சுக்கிறீங்களோ, அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் குறையும்.
சரிங்க சார், இப்போ உடம்பு எப்படி பண்ணிக்கலாம், ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா அதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. முதல் வந்து உடம்பை எப்படி ரெடி பண்ணணும், பவர்ஃபுல்லாக வச்சுக்கணும் அப்படின்னா முதல் தேவையில்லாததை அதில் போடக்கூடாது, கொடுக்கக்கூடாது. ஓகேங்களா? தேவையில்லாத விஷயங்களை வந்து குறைக்க பாருங்கள். ஹை கலோரி ஃபுட்டெல்லாம் எடுத்துக்காதீங்க. சரிங்களா? ஹை கலோரி ஃபுட்டு அப்படின்னா மெயினாக வந்து ஃபஸ்ட்டு நிற்கிறது நான்வெஜ்ஜுன்னு நினைப்பீங்க, கிடையாது. ஃபஸ்ட்டு நிற்கிறது பால். ஓகேங்களா? ஒரு மனுஷனை ஐந்து வயசு வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு வந்து பாலை ஜீரணம் பண்ண முடியும். அதாவது குழந்தைக்கு மட்டும்தான் ஐந்து வயசு வரைக்கும் தான் அந்த ஜீரணம் பண்ணக்கூடிய ஆசிட்ஸ் வந்து சுரக்கும். ஐந்து வயசுக்கு அப்புறம் அது சுரக்காது. நீங்கள் வந்து எந்த டாக்டர்கிட்ட வேணால் கேட்டு பாருங்கள், பால் ஐந்து வயசுக்கு மேலே ஜீரணம் ஆகாது. இது ஃபஸ்ட்டு விஷயம், ஹை கலோரி. ரெண்டாவது வந்து சுகர், ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சது தான். சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுங்கள். மூணாவது வந்து நீங்கள் நான் தாராளமாக அசைவம் சாப்பிட்டுக்கோங்க, அது உங்கள் அவங்க உங்களோட விருப்பம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி எடுத்துக்காதீங்க, அது வந்து ஹை கலோரி ஃபுட்டு. அது வந்து எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப ரேராக எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா பாலையே குடிக்காதீங்க, டீ காஃபியே குடிக்காதீங்கலாம் சொல்லலை, புரியுதுங்களா? லிமிட்டாக எடுத்துக்கோங்க. அதிகமாக போச்சுன்னா உங்களுக்கு உடம்புல வந்து எங்கே இப்போ எப்படி பிரச்சனை வருதுன்னே தெரியாது. இதுதான் உண்மை. ஸோ ஒயிட் சுகரையும் அதிகமாக எடுத்துக்காதீங்க. மூணாவது வந்து ஒயிட் சுகர்னால் என்னென்னா பிஸ்கட் சாப்பிட்றது கூட ஒயிட் சுகர் தான், அது நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதுலேயும் ஒயிட் சுகர் ஜாஸ்தி. ஸோ அது இருக்கிற ஒயிட் சுகர் அதிகமாக இருக்கிற விஷயங்கள் எடுத்துக்காதீங்க. பிரியாணி சாப்பிட்ற அசைவம் சாப்பிட்றவங்க பிரியாணி எடுத்துக்காதீங்க. வெஜ் பிரியாணி சாப்பிட்லாமா சாப்பிடக்கூடாதான்னு கேட்காதீங்க, தாராளமாக சாப்பிடுங்க. அசைவம் அதாவது பிரியாணியும் அந்த நெய் இதெல்லாம் பால் பொருட்களையும் ஒன்றா கலந்தது, அதாவது அசைவத்தையும் பால் பொருட்களையும் ஒன்றா கலந்து அந்த பிரியாணியை எடுத்துக்காதீங்க. இவ்வளோதான் விஷயம். ஸோ இந்த மூணு விஷயத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நாலாவது ரன்னிங் போங்க. ஓகேங்களா? ஜாகிங், ரன்னிங் இல்லை ஜாகிங், அதாவது ஓடுறது. ரொம்ப வேகமாகவும் ஓடுறது இல்லை, நடக்கிறதும் இல்லை, ஓடுறது. அந்த மாதிரி எங்கேயாவது உங்கள் ஊரில் இருக்கிற கோயில் குளம் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி ஈவினிங் டைமில், காலைல கூட போகலாம் உங்கள் விருப்பம். ஈவினிங் டைமில் நீங்கள் வந்து ஒரு ஐ அஞ்சு ரவுண்டு அடிக்கிறீங்க, பத்து ரவுண்டு அடிக்கிறீங்க, அந்த சுற்றளவு பொறுத்தது. பத்து ரவுண்டு அடிக்கிறீங்க இல்லை அஞ்சு ரவுண்டு அடிக்கிறீங்க அப்படின்னா அதுவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையில்லாத கொழுப்பு எல்லாத்தையும் கலந்து க கரைச்சி வெளி தள்ளிடும் ஒன்று. ரெண்டாவது வந்து நல்ல நைட்டு நல்லா தூக்கம் வரும். ஆழ்ந்த உறக்கத்துக்கு போனீங்கன்னாவே பிரபஞ்ச ஆற்றல் அதிகமாக உங்கள் உடம்புல வந்து இறங்கும். அதே மாதிரி உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அதாவது வெறும் வெறும் ஜாகிங் மட்டும் பண்ணலாம், ஓடலாம், வேறு ஒன்றும் கிடையாது. அது அது பேசிக், அது மட்டும் பண்ணாலே போதும், வேறு எதுவும் தேவை கிடையாது. மற்றதெல்லாம் பண்ணுங்க, பண்ண வேணாம்னு சொல்ல, அது அவங்கவுங்களோட விருப்பம். ஏன் உடற்பயிற்சி அவசியம் அப்படின்னா உங்களுடைய கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் ஜோதிடத்தில் வந்து இப்போ நீங்கள் கர்மா வந்து அதிகமாக எங்கே இருக்குதுன்னா உங்கள் உடம்புல தான் இருக்குது. அது வந்து என்ன பதிவுகளாக இருக்குது, அதை வந்து ஒரு உழுக்கு உழுக்கணும். உழுக்குனா தான் அதெல்லாம் வெளில போகும். அடுத்தது அடுத்தடுத்து அடுத்து கர்மாக்கள் வரும், புதுசு புதுசாக அனுபவங்கள் வரும், புது புது நல்ல விஷயங்களும் வரும். அது உழுக்காமையே நீங்கள் வச்சுருக்கிறீங்க உடம்பு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கர்ம வினைகளை நீங்கள் அனுபவித்து தான் கழிக்க வேண்டியிருக்கும். புரியுதுங்களா? ஸோ இது வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு நாள் விரதம் இருந்தாலும் நல்லது.
நைட் எட்டு மணிக்கு சாப்பிட்டீங்கன்னா மறுநாள் காலைல மறுநாள் சாயந்தரம் எட்டு மணி ஏழு மணிக்கு மேலே எப்போ வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க. ஒரு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து தண்ணி மட்டும் குடிச்சிட்டு இருக்கிற மாதிரி வாரத்தில் ஒரு நாள் பார்த்துக்கோங்க. முடியலன்னா பன்னெண்டு மணி நேரம் பண்ணுங்கள். ஸோ அவங்களோட விருப்பம். இதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலே உடம்பு வந்து ரெடி ஆகிடும். புரியலைன்னா திரும்ப கேளுங்க இந்த வீடியோவை, நிச்சயமாக ஒரு கிளாரிட்டின்றது கிடைக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு கர்ம வினைகள் குறையும். ஒன்று, உடம்பை எந்த அளவுக்கு ரெடி பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு கர்ம வினைகள் குறையும். உண்மை, இது உண்மை. அது நிறைய இருக்குது. அது அதை பற்றி பேசணும்னா பெரிய டாபிக், ஓகேங்களா? இது வந்து உண்மை. நம்பிக்கை இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்தபடியாக வந்து பிரச்சனைகளே வந்து தீர்ந்து போச்சு சார், எல்லா பிரச்சனையும் தீர்ந்துச்சு, ஏழரை சனியில் இருந்த பிரச்சனைகள் எதுவுமே இப்போ இல்லை, நான் நல்லா இருக்கேன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஜோதிடம் என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க சொல்கிறாங்க. அவங்க இருந்தாலுமே என்ன ஏதோ ஒன்று விட்டு போன மாதிரியே இருக்குது சார், இன்னும் ஒரு ஒரு பழைய திருப்தி வரல அப்படின்றவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக வந்து சொல்கிறேன், அதெல்லாம் ரொம்ப டெம்பரவரி தான். பெரிய இன்னும் வருஷ கணக்கில் வந்து உங்களுக்கு இழுக்கும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எப்போ வேணாலும் சரியாகலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? அதனால் அதை பற்றி பெருசாக நீங்கள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் கிடையாது. முக்கியமாக வந்து இன்னொருத்தரை பற்றின சிந்தனைகளை விட்டுருங்க. உங்களுக்கு எது சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுமோ அதை மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இன்னொருத்தருக்கு போயிட்டு நான் இதை நிரூபிக்கிறேன் அதை நிரூபிக்கிறேன்னு எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணாதீங்க. இதை பண்ணால், அதாவது உங்கள் லைஃப்பில் இந்த ஒரு டியூரேஷன் இருக்குது. இன்னொரு இப்போ நீங்கள் ஒரு முப்பது வயசில் இருக்கீங்கன்னா இன்னொரு ஐம்பது வயசு நீங்கள் இருக்க போகிறீங்க, ஐம்பது வருஷம் இருக்க போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த டியூரேஷனில் என்ன பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை ஃபோக்கஸ் பண்ணி பண்ணுங்கள். அதை மட்டும் பண்ணுங்கள். யா வேறு யாருக்காகவும் எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்காதீங்க. அவங்களுக்காக உங்கள் வாழ்க்கையை வந்து வித்துடாதீங்க, காலத்தை வீணடிக்காதீங்க, சரிங்களா? உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெளிவான ஒரு மன நிம்மதி, திருப்தி அப்படின்றது நிச்சயமாக வந்து கிடைக்கும். அதே மாதிரி வேலை இல்லாமல் கஷ்டப்படுறீங்கன்னா இந்த மாதம் மே மாதம் நல்ல சாதகமான மாதம். ஏன்னா உங்கள் ராசிக்கு தனுசு ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி அப்படின்றவர் வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்துல சுக்கிரனோடு சேர்ந்து சூப்பராக இருக்கிறார், ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை யார்கிட்ட போய் கேட்டாலும் டக்குன்னு கன்சிடர் பண்ணுவாங்க, டக்குன்னு நடக்கும். அதனால் வந்து யாருக்கிட்டாவது காதி காரியத்தை சாதிச்சோன்னா சாதிச்சுக்கணும் அப்படின்னாலும் மே மாதம் ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணி வேலை வாங்கணுன்னாலும் இந்த மே மாதம் விடாதீங்க, ட்ரை பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து சக்ஸஸ் ஆகும். இப்போ நான் சொன்ன விஷயங்களை லைஃப் லாங் மறக்காதீங்க. ஃபைனலாக விஷயம் என்ன சொல்ல வரேன்னா, உங்கள் உடம்பு தான் எல்லாமே. உடம்பை வந்து ஆற்றல் மிகுந்ததாக வைத்து கொள்ளுங்கள். எந்த அளவுக்கு எனர்ஜியாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு எனர்ஜியாக வச்சிங்கன்னா இஷ்டத்துக்கு வாயில் போட்டுக்கலாமான்னு கேட்டால் கிடையாது, அப்படி கிடையாது, அந்த எனர்ஜி கிடையாது, ஓகேங்களா? உயிராற்றல், உயிர்ன்றது வேறு, கலோரின்றது வேறு, ஓகேங்களா? கொழுப்பாக போய் உக்காந்துடக்கூடாது, எனர்ஜியாக இருக்கணும். ஸோ அந்தளவுக்கு எனர்ஜி மிகுந்ததாக வச்சுக்கிறது தான் உங்களுக்கு சேஃப்டி. அதுக்கு மெயினாக வந்து நைன் டு சிக்ஸ் நைட் வந்து கரெக்டாக தூங்கணும், அதுதான் முக்கியம். அதை ஃபாலோ பண்ணுங்கள். அது என் கிரகங்களோட பிடியிலேருந்து முழுசாக வெளியில் வருவீங்க. நீங்கள் வந்து நினச்சது நடக்கும். இதுதான் சூட்சமம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லா இருங்க. வாழ்த்துக்கள்.